திருவாரூர் மாவட்டத்தில் ஐம்பது சதவீத பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றன. விவரங்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், ஐம்பது சதவீத பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படும் சூழலில் பயணிகள் இது குறித்து என்ன தெரிவிக்கிறார்கள்?
சிவரஞ்சனி, தமிழகம் முழுவதும் போக்குவரத்து ஊழியர்கள் நேற்று முதல் தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் இன்று இரண்டாவது நாளாக போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மாவட்டம் முழுவதும் காலை ஏழு மணி நிலவரப்படி ஐம்பது சதவீத பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. திருவாரூர் பணிமனையிலிருந்து காலம்பரை ஏழு மணி வரை பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பேருந்துகள் இயக்க வேண்டிய நிலையில இருபத்தி நாலு பேருந்துகள் இயங்கி வருகிறது. அதே போன்று திருத்துறைப்பூண்டியில் நாற்பத்தி ஒன்பது பேருந்துகள் இயங்க வேண்டிய நிலையில பத்தொன்பது பேருந்துகள் மட்டுமே இயங்கி வருகிறது. நன்னிலம் பணிமனையிலிருந்து பதிமூன்று பேருந்துகள் இயங்க வேண்டிய நிலையில் ஐந்து பேருந்துகள் இயங்கி வருகிறது. மன்னார்குடி பணிமனையிலிருந்து காலை ஏழு மணி நிலவரப்படி பதினேழு பேருந்துகள் இயங்க வேண்டிய நிலையில பதினைந்து பேருந்துகள் இயங்கி வருகிறது. இந்த நிலையில பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் காலையில் பள்ளிக்கு செல்ல வேண்டிய நிலையில பேருந்துகள் குறைந்த அளவு செல்வதால் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அவதியுற்று இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்லக்கூடிய அரசு ஊழியர்களிலிருந்து பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து தனியே லாரி ஓட்டுநர்கள் அதே போன்று பல்வேறு ஓட்டுநர்களை தனியார் நபர்களிடமிருந்து அழைத்து வந்து பேருந்துகளை இயக்க தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் காலை ஏழு மணி நிலவரப்படி குறைந்த அளவிலே பேருந்துகள் என்பது மாவட்டம் முழுவதும் இயக்கப்பட்டு வருகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜசேகர்.